வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க அந்த முதுகலை பட்டதாரி PGTRB அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேர்வுடைய முடிவுகள் எப்பொழுது வெளியாகும்? ஸோ பிஜிடிஆர்பியுடைய முடிவுகளை கேட்டதற்கு எதிர்நோக்கி நாலரை லட்சம் ஆசிரியர் பெருமக்கள் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மாதிரி தினசரி ஒரு ஒரு அப்டேட்டை தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம். பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்ஸ்க்காக மக்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்க நேரத்தில் ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் காலி பணியிடங்கள் அதிகரிக்குமா அதிகரிக்காதா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் கூடுதலான காலி பணியிடங்களை ஒதுக்கணும் அப்படின்ட்டு பலதரப்பட்ட ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே போராடிட்டு இருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸை முதற்கட்டமாக உயர்த்த போகிறாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும் முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முதுகலை பட்டதாரியுடைய கட் ஆஃப் ஒரு பதினாலு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப லோயஸ்டான கட் ஆஃப் தான் வருமே தவிர பெரிய லெவல் கட் ஆஃப் வரத்துக்கு வாய்ப்புகளே இல்லைங்க. ஸோ இதுதான் முதுகலை பட்டதாரி இருக்கிற இப்போ இருக்கிற ஒரு புதிய புதிய அப்டேட்டை தான் நான் உங்களுக்காக சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஸ்டார் கேள்விகளுக்கும் அதிகப்படியான மதிப்பெண்கள் வழங்க இருக்காங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி சிலர் வந்து பார்த்திங்கன்னா தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஃபேக்டர்ஸ் எப்படின்றது டிசைடிங் ஃபேக்டர்ஸ் எல்லாமே நம்ம முந்தைய வீடியோக்குள்ளே போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாங்க. ஸோ PGTRB தேர்வர்களே கவலையே பட வேண்டாம், உங்களுக்கான ரிசல்ட்ஸு விரைவில் உங்களுக்கு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. உங்களின் TRB கனவு இனிமே பழிக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்களை ரீச் பண்ணாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு பணி வாய்ப்பு அப்படின்றது கிடைக்கும் மக்களே. ஸோ டிபார்ட்மெண்ட் வைஸாக வேகன்சிஸை நம்ம பார்த்தா வேகன்சிஸ் வந்து கட் ஆஃப் மதிப்பெண்களை பார்க்கலாம். தமிழ் ஓசி நூற்றி அஞ்சு, பிசி நூற்றி தொண்ணூற்றி எட்டு, பிசி முஸ்லீம் எண்பத்தைந்து, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தி ஐந்து, எஸ்சிஏ எண்பது, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபது. இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஓசி தொண்ணூறு, பிசி தொண்ணூற்றி நாலு, பிசி முஸ்லீம் எண்பத்தி நாலு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தி ஏழு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்சி எழுபத்தெட்டு, எஸ்டி எழுபத்தைந்து, பிடபிள்யூ அறுபத்தெட்டுங்க. மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஓசி நூற்றி ஏழு, பிசி நூறு, பிசி முஸ்லீம் எண்பத்தொம்போது, எம்பிசி டிஎன்சி தொண்ணூற்றி நாலு, எஸ்சி எண்பத்தி எட்டு, எஸ்சிஏ எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபதுங்க. ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஓசி நூற்றி ஆறு, பிசி நூறு, பிசி முஸ்லீம் எண்பத்தி ஏழு, எம்பிசி மற்றும் டிஎன்சி தொண்ணூற்றி ஐந்து, எஸ்சி எண்பத்தி ஏழு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தி எட்டு, பிடபிள்யூடி அறுபத்தி ஒன்பதுங்க. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஓசி நூற்றி நாலு, பிசி தொண்ணூத்தாறு, பிசி முஸ்லீம் எண்பத்தாறு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தொம்போது, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி அறுபத்தேழு, பிடபிள்யூடி அறுபத்தி ஆறுங்க. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஓசி நூற்றி மூணு, பிசி தொண்ணூற்றி ஆறு, பிசி முஸ்லீம் எண்பத்தி நாலு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தி ஒம்பது, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்சி எழுபத்தி ஏழு, எஸ்டி எழுபத்தைந்து, பிடபிள்யூடி அறுபத்தி ஏழுங்க. ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கும் பட்சத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு கிடைக்கும். So destitute certificate, ex-serviceman certificate, differential able certificate, sportsman certificate இது எல்லாமே இருந்தாலே உங்களுக்கு முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். மண் உங்கள் ஏதாவது வச்சுருந்தீங்க, ஸோ இந்த மாதிரி டிஃபரன்ஷியலி ஏபிள் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்களே தேவையில்லை, பார்ட் ஏ மதிப்பெண்களே தேவையில்லை. அதில் நீங்கள் ஃபெயிலானால் கூட வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பியை உங்களுக்கு எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நவம்பர் பத்தாம் தேதி எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க அந்த முதுகலை பட்டதாரி PGTRB அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேர்வுடைய முடிவுகள் எப்பொழுது வெளியாகும்? ஸோ பிஜிடிஆர்பியுடைய முடிவுகளை கேட்டதற்கு எதிர்நோக்கி நாலரை லட்சம் ஆசிரியர் பெருமக்கள் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மாதிரி தினசரி ஒரு ஒரு அப்டேட்டை தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம். பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்ஸ்க்காக மக்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்க நேரத்தில் ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் காலி பணியிடங்கள் அதிகரிக்குமா அதிகரிக்காதா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் கூடுதலான காலி பணியிடங்களை ஒதுக்கணும் அப்படின்ட்டு பலதரப்பட்ட ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே போராடிட்டு இருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸை முதற்கட்டமாக உயர்த்த போகிறாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும் முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முதுகலை பட்டதாரியுடைய கட் ஆஃப் ஒரு பதினாலு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப லோயஸ்டான கட் ஆஃப் தான் வருமே தவிர பெரிய லெவல் கட் ஆஃப் வரத்துக்கு வாய்ப்புகளே இல்லைங்க. ஸோ இதுதான் முதுகலை பட்டதாரி இருக்கிற இப்போ இருக்கிற ஒரு புதிய புதிய அப்டேட்டை தான் நான் உங்களுக்காக சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஸ்டார் கேள்விகளுக்கும் அதிகப்படியான மதிப்பெண்கள் வழங்க இருக்காங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி சிலர் வந்து பார்த்திங்கன்னா தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஃபேக்டர்ஸ் எப்படின்றது டிசைடிங் ஃபேக்டர்ஸ் எல்லாமே நம்ம முந்தைய வீடியோக்குள்ளே போட்டிருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாங்க. ஸோ PGTRB தேர்வர்களே கவலையே பட வேண்டாம். உங்களுக்கான ரிசல்ட்ஸு விரைவில் உங்களுக்கு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. உங்களின் TRB கனவு இனிமே பழிக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்களை ரீச் பண்ணாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு பணி வாய்ப்பு அப்படின்றது கிடைக்கும் மக்களே. ஸோ டிபார்ட்மெண்ட் வைஸாக வேகன்சிஸை நம்ம பார்த்தா வேகன்சிஸ் வந்து கட் ஆஃப் மதிப்பெண்களை பார்க்கலாம். தமிழ் ஓசி நூற்றி அஞ்சு, பிசி நூற்றி தொண்ணூற்றி எட்டு, பிசி முஸ்லீம் எண்பத்தைந்து, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தி ஐந்து, எஸ்சிஏ எண்பது, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபது. இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஓசி தொண்ணூறு, பிசி தொண்ணூற்றி நாலு, பிசி முஸ்லீம் எண்பத்தி நாலு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தி ஏழு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்சி எழுபத்தெட்டு, எஸ்டி எழுபத்தைந்து, பிடபிள்யூ அறுபத்தெட்டுங்க. மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஓசி நூற்றி ஏழு, பிசி நூறு, பிசி முஸ்லீம் எண்பத்தொம்போது, எம்பிசி டிஎன்சி தொண்ணூற்றி நாலு, எஸ்சி எண்பத்தி எட்டு, எஸ்சிஏ எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபதுங்க. ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஓசி நூற்றி ஆறு, பிசி நூறு, பிசி முஸ்லீம் எண்பத்தி ஏழு, எம்பிசி மற்றும் டிஎன்சி தொண்ணூற்றி ஐந்து, எஸ்சி எண்பத்தி ஏழு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தி எட்டு, பிடபிள்யூடி அறுபத்தி ஒன்பதுங்க. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஓசி நூற்றி நாலு, பிசி தொண்ணூத்தாறு, பிசி முஸ்லீம் எண்பத்தாறு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தொம்போது, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி அறுபத்தி ஆறுங்க. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஓசி நூற்றி மூணு, பிசி தொண்ணூற்றி ஆறு, பிசி முஸ்லீம் எண்பத்தி நாலு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தி ஒம்பது, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்சி எழுபத்தி ஏழு, எஸ்டி எழுபத்தைந்து, பிடபிள்யூடி அறுபத்தி ஏழுங்க. ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கும் பட்சத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு கிடைக்கும். So destitute certificate, ex-serviceman certificate, differential able certificate, sportsman certificate இது எல்லாமே இருந்தாலே உங்களுக்கு முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். மண் உங்கள் ஏதாவது வச்சுருந்தீங்க, ஸோ இந்த மாதிரி டிஃபரன்ஷியலி ஏபிள் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்களே தேவையில்லை, பார்ட் ஏ மதிப்பெண்களே தேவையில்லை. அதில் நீங்கள் ஃபெயிலானால் கூட வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பியை உங்களுக்கு எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நவம்பர் பத்தாம் தேதி எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.